இன்றைய வேத வசனம் எபேசியர் 4:3. சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்துக்கொள்வதற்கு ஜாக்கிரதையாய் இருங்கள். ஆமேன். நமக்குள்ளே இருக்கும் தேவ ஆவியும் நம் சிந்தனையும் ஒருமைப்பட வேண்டும். அப்பொழுதே நம் வாழ்வில் தேவ சித்தம் நிறைவேறும். அதற்கு சமாதானம் எனும் கட்டினால் நம் சிந்தனையை நமக்குள்ளாய் இருக்கும் தேவ ஆவியோடு ஒருமனப்படுத்த ஜாக்கிரதையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஏனெனில் இப்படி ஜாக்கிரதையுள்ளவர்களுடைய கை ஆளுகை செய்யும். அன்றியும் ஜாக்கிரதையுள்ளவர்களுடைய ஆத்துமாவோ புஷ்டியாகும் என்கிறபடி அவனுடைய ஆத்துமாவும் திருப்தியாகி அவனுடைய கை ஆளுகை செய்யும். இப்படி நம்முடைய ஆத்துமா திருப்தியாகி நாம் இருக்கும் இடத்தில் நம்முடைய ஆளுகை இருக்க வேண்டுமென்றால் சமாதானம் எனும் கட்டினால் நம்முடைய சிந்தனையை தேவ ஆவிக்குள்ளாய் ஒருமைப்படுத்த வேண்டும். எங்கள் ஆத்துமாவை திருப்தியாக்கி எங்களை ஆளுகை செய்ய வைக்கும் எங்கள் சமாதான தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.